Welcome to Kerala lottery guessing. நேற்று நம்ம கொடுத்த மாதிரியே சூப்பராக வந்து 44 கிடச்சது. நமக்கு நல்ல வின்னிங் தான். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக பாருங்கள் மக்களே, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு உள்ள நம்பர் 4ஆம் நம்பர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப 4ஆம் நம்பர் கூட அதே இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்ப இங்கே 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு வந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 4ன்னு எதிர்பார்த்தோமா, 5ஆம் நம்பர் இப்போ 0 44ன்னு வந்துருச்சு. நமக்கு 5ஆம் நம்பர் 4 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு அதுதான் வந்துச்சு. ஒரு சூப்பரான வின்னிங். 44ங்கிறது நமக்கு அருமையான ஒரு மெத்தடு. கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக 4ஆம் நம்பர் ஆடிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் 4ஆம் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் தான் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அருமையான ஒரு மெத்தடில் நமக்கு கிடச்சிது. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதானா நம்ம என்ன நினச்சோன்னா, 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 4ஆம் நம்பருக்கு திரும்பவும் 4ஆம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 4க்கு 4 கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குங்க, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். நம்ம எப்போ கொடுத்தாலுமே ஆல் போர்டு நம்பர் செம்மையாக கொடுத்துருவோம், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. நம்ம 4 போர்டில் தான் நம்ம 4 நம்பர் என்ன சொன்னோன்னா, அதாவது பி போர்டுலேயும் நமக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் ரொம்ப பெனிஃபிட்டான நம்பர். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4க்கு 8க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். 0 44ன்னு அடித்தாங்க, நமக்கு 44ன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அருமையான ஒரு மெத்தட் அதான் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து பாக்கியதாராவில் வந்து நமக்கு டபுள்ஸாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? போன வாரத்தில் நமக்கு டபுள்ஸ், போன வாரம் மட்டும் தான் கொடுக்கல. அதுக்கு முதல் வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 505, 939, அதே மாதிரி 755, அதுக்கடுத்து இந்த 956 290 மட்டும்தான் இல்லை. மற்றபடி மறுபடியும் இன்றைக்கி வந்ததுலேயும் நமக்கு என்ன வந்துச்சுன்னா மறுபடியும் 0 44ங்கிற டபுள்ஸ் வந்துருச்சு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம வந்து அதிகமாக டபுள்ஸ் ஆடக்கூடிய கம்பெனிகளில் இப்போ வந்து நமக்கு காருண்யா ப்ளஸுக்கு அப்புறம் நமக்கு பாக்யதாராவும் நமக்கு டபுள்ஸ்க்கான சான்சஸ் அதிகமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்ம அந்த முடிவுக்கு வந்துடலாம். அப்போ நம்ம டபுள் நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத கணக்கு வந்துச்சு. ஏன்னா நமக்கு போன மாதத்தோடு நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். சரிங்க, எதார்ச்சியாக நமக்கு 2 ட்ரா டபுள்ஸ் வந்துச்சு, 3 ட்ரா டபுள்ஸ் வந்துச்சு. ஓகே, 3 ட்ரா டபுள்ஸ் வந்திருக்கு, போன மாதத்தோட நிப்பாட்டிடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இல்லை, நமக்கு இந்த மாதத்துலேயும் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக டபுள்ஸ் ஆடுறதில் கொஞ்சம் முயற்சி அதிகமாக எடுக்கக்கூடிய கம்பெனி பாக்யதாரா அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நம்ம நம்பரை நம்ம ஒரு கன்ஃபார்முக்கு வந்துடலாம். இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பாக்யதாரா வந்து நமக்கு டபுள்ஸ்க்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துடலாம். சரிங்களா? மற்ற கம்பெனி மாதிரி இல்லாமல் இதுவும் வந்து இப்போ ஒரு கணக்குக்கு வந்துருச்சு. அப்போ வந்து பாக்யதாரா வந்து நமக்கு இது 6வது ட்ராவில் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு 6 ட்ரா ஆடுறக்குள்ளேயே நமக்கு கிட்டத்தட்ட 4 ட்ரா வந்து நமக்கு என்ன வச்சுட்டாங்க, டபுள்ஸ் வச்சுட்டாங்க. மிச்சம் 2 ட்ரா வந்து நமக்கு சிங்கிள் ஆடிக்கிறாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இனிமேல் இந்த கம்பெனி வந்து நமக்கு என்ன ஆடுவாங்க, டபுள்ஸ் தான் ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்துடலாம். 6 ட்ராவில் 2 ட்ரா வந்து நமக்கு சிங்கிள் ஆடிட்டாங்க, மிச்சம் 4 ட்ரா வந்து டபுள்ஸ் ஆடிட்டாங்க. அப்படின்னா நமக்கு இப்போ அதாவது 75% டபுள்ஸ் ஆடுறதுல கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய கம்பெனி பாக்யதாரா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதி இல்லையா, 10/6/2024 ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 471. இந்த 471ல் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி 44ங்கிறது அடித்து ஓடிச்சாச்சு. இப்போ நாளைக்கு என்ன வாங்கி பாருங்கள், 044 044 சமயம் வந்துருச்சுல, 044 044 செம கொடு செம போங்க, அருமையாக ஒரு மெத்தடில் கிடச்சிருக்கு பாருங்கள். 044 044 ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி 044 044க்குள்ளே வந்துருச்சு.
Incoming voice call from +91 96060 83416 on SIM SIM 1.
சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பாக்கியதாராவுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 044 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருச்சு, நல்ல ஒரு வின்னிங்காக.
Incoming voice call from +91 96060 83416 on SIM SIM 1.
அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் நாளைக்கு வந்து 10ஆம் தேதி இல்லையா, 10ஆம் தேதி வந்து ஸ்ரீசக்தியினுடைய 471வது குழுக்கள். இதில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். உங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நாளைக்கு ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ரொம்ப சிம்பிள், 967ங்கிறது ட்ரையல் நம்பரை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன 650ன்னு கொடுத்தாங்க இல்லையா, 650 தான் கொடுத்தாங்களா போன வாரம்? ஆமாம், 650 தான் கொடுத்தாங்க. இந்த 650ஐயும் கணக்கில் வச்சுக்கலாம். 650 650 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 044 டபுள்ஸ் அடிக்கிறாங்க உங்களுக்கு பாக்கியதாரா, அதையும் கொஞ்சம் ஏன்னா பக்கத்து பக்கத்து கம்பெனிங்கும் போது அது ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி 471ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் ஓவரால் நமக்கு ஓரளவுக்கு நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அன்றைக்கி போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 650ன்னு கொடுத்துட்டாங்க. அதே கணக்கில் தான் கொண்டு வரோம். அதே மாதிரி கொஞ்சம் மாற்றி கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 1ஆம் நம்பர். எனக்கு முதல் ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர் தான். ஏன்னா நாளைக்கு அதை ஆடியே தீரணும், வேறு வழி இல்லை. பெண்டிங் நம்பராக இல்லாட்டினாலும் நாளைக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடணும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வரணும். அப்படி இல்லாத பட்சத்தில் 7ஆம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட் தான். என்ன காரணம்னா 0க்கு 1ன்னு ஆடலாம், இல்லை 0க்கு 7ன்னு ஆடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு நம்பருமே 0க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அந்த மாதிரி 0க்கு 7ன்னு ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இங்கே என்ன வரும், 7ஆம் நம்பர் வரணும். இல்லைன்னா 1ஆம் நம்பர் தான் வரும். 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட் அதிகமாக இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான ஒரு பெனிஃபிட்டான வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 420ன்னு கொடுத்துட்டா அதே மாதிரி 044, அப்போ 4 4 நம்பர் வருது. ஒரு 4 நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. பார்க்கலாம் இருக்குதா அப்படின்னு. இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ஆல் போர்டில் என்ன சொல்கிறோம், 4 நம்பர் ஆல் போர்டில் வச்சு கொடுக்குறோம். யாருக்காச்சும் வந்துச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா நமக்கு போன மாதிரி வர்றதில்லை. இப்போது போன ட்ராவலையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்துச்சு அப்படின்னா மூணு நம்பர் ஒன்றா வந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் ஒரு நம்பர் வந்துருந்துச்சு. அது மாதிரியான ஆட்டங்கள் இப்போ வர்றதில்லை. பட் வருங்காலங்களில் அப்படி வந்துச்சுன்னா கூட நம்ம இடத்துல ஏன்னா 3 கம்பெனி மாற்றி அடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு 3 கம்பெனி இருக்குது இல்லையா, அந்த 3 கம்பெனியோட பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதையும் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. சரிங்களா? நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்துட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அதை எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம நாளைக்கு வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு என்ன வரலாம்? நாளைக்கு 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு அதுக்கு தான் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பரும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், பி போர்டில் வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 0 4ன்னு வந்துருச்சா? அப்போ 0 0 4 3ன்னு வந்துடணும். 3ஆம் நம்பர் வந்து மறுபடியும் எனக்கு எங்கே வரணும்? பி போர்டில் 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கும் 3ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக 3ஆம் நம்பர் வந்து 4 4 3 ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதுவும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80% 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் பி போர்டில் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனியில் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அது ஏதாவது பேச வச்சு அடிக்காங்களான்னா இல்லை, 967 தான் கொடுத்துருக்காங்க. அது போக 650 வந்து நமக்கு இன்றைக்கி என்னவா இருக்குது? போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ரிசல்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா நம்பர் 471. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனிடுங்க. 8 அதாவது 3 வரணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 8 3ங்கிற ரெண்டு நம்பருக்குள்ளே வருதான்னு பாருங்கள். 4க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. இங்கேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? 8க்கு 4ன்னு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? 8க்கு 4ன்னு கொடுத்தாங்க. 4க்கு 8ன்னு கொடுக்கலாம், 4க்கு 3ன்னு கொடுக்கலாம். இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ப்ளே ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு மெத்தட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு எனக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு 2ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் வந்து நமக்கு 4க்கு 2ங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக ஆடுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏன்னா 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் எப்பயுமே ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பராகவும் இருக்குது. அதனால் வந்து 4க்கு 2ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஏன்னா வந்து 4ஆம் நம்பர் வந்துச்சுனாவே மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆயிரும். அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நேற்று எப்படி கொடுத்தோம்? 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, 8க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கன்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? என்ன காரணம்னா அந்த ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மெத்தட் தான் பயன்படுத்தி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அங்கே கொடுத்தது இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பாஸ் ஆச்சு. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. 100% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு நம்பர்னா 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டாக அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக 6ஆம் நம்பரும் கொஞ்சம் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. ஆல்மோஸ்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு 4ஆம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நமக்கு 420 044ன்னு கிடச்சிது இல்லையா? 420 0 44ன்னு கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் 3 டைம் கிடச்சிருக்கு. அப்போ அந்த 3 டைம் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ஒரு டைம் கொண்டாந்து வைக்கிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் 4 நம்பர் கொண்டு வரணும், தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர் பெனிஃபிட்டான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கண்டிப்பாக அடுத்துல வரணும். இது எனக்கு தெரிஞ்சு இந்த 3 நம்பர் 1 2 3ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. பாருங்கள், உங்கள் கணக்கில் எதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் கொஞ்சம் பர்ஃபெக்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதுன்னா பாருங்கள், 1 2 1 3 2ன்னு கொடுத்துருக்கோமா, இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும். அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா இதில் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எடுத்திங்கன்னா நமக்கு 4 நம்பர் இதுக்குள்ளே வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.